முக்கட்டு முக்கோடி தேவர் நாடுங்க, மூலகம் என்னை கண்டுமே ஓடுங்க. தேவாதி லோகமே இல்லை, இந்திர லோகமே என் பதம் பணிய.
ராஜமகி ராஜமகா ஏழை கண்டோர்கள் இலங்க கொண்ட எந்த நிலை அப்படி இருக்க இந்த பட்டகாபுரி ஆண்டு வரக்கூடிய
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
பத்மாசுரன் பத்மாசுரன் ஆனவசுரன்
யாராங்க?
ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
மூவாப்பாய்
ஆட்டம் ஆடுறதுக்கு ஆளை கூட்டணும் வாடானா உங்க சவுக்கு மரம் வெட்டுற கம்மியா
தலை கீழே வந்து போற பாவா துடுப்போட.
என் பலா பூவே, என் பருப்புவே, அதுதான் பாத்தியா வண்டி சனிக்கு கிளம்புது பாத்தியா இல்லையா?
யாரு?
ஏன் இம்மா நல்லா பிய துண்ணுங்கிறாரு?
யாரு?
அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்.
அவன் சொன்னா நீ சொன்னியா?
சொல்றா.
சோறு துண்ணுன்னு தான் சொன்னியா? நான் என்ன பீ துண்ணுங்கிறாரு சொன்னேன். ஏன்டா இது மாதிரிலாம் வரீங்கடே? ஐயா இங்க வா. ஏன் சும்மா சும்மா அடிச்சு கிடக்குற?
ஏண்டா
பாக்குறவன் காரி முடிய மாட்டான், பாக்குறவன் காரி முடியுமா?
ஏடா
எப்படா கருமைவா?
எப்படிடா காரி முடிவான்னு கேக்குற?
எப்படி முடியுமா?
பூனு தான்.
போடு போடுதல போடுதல.
ஆமா, ஆ பீ துண்டு வந்தான்.
என்ன சாப்பிட்டு வந்தா? அட அம்மா டவுனுக்கு. ஏடா மாலை யாருக்கு எடுத்துன்னு வந்தீங்க?
மாலை உங்களுக்கு தான் எடுத்துன்னு வந்தோம்.
எங்க எடுத்துன்னு வந்தா?
ஆமா, உங்களுக்கு தான் எடுத்துன்னு வந்தேன்.
என்ன ஓத்துறியா? என்ன ஓத்துறியா?
ஆ ஓ காட் பியூட்டிஃபுல், ஓ காட் பியூட்டிஃபுல்.
என்ன?
ஆமா, வேணாம்,
டேய் மாலை யாருக்கு எடுத்துன்னு வந்தீங்க? ஓட்ட பட்டினி.
உங்களுக்கு தான்.
அவன்
எப்படியா பையன் மாலை வாங்கின சொன்னாங்க?
ஒரு வாரத்துல போடு.
மாலை வாங்கின சொன்னேன், கம்முன்னு வரமாட்டேன்.
வாங்கி தான் வந்தேன்.
ஏய் மாலை வாங்கின சொன்னேன், சாமிக்கு வாங்கிட்டு வருமா சாவுக்கு வாங்கிட்டு வருமா சொல்லலாம். கம்மு
அப்ப நான்
அவன் தான் வச்சுக்கிறான் தெரியல, வாயில கோலை விட்டு கிடக்குறான். அவன் வரம் யார் வாயில கோலை விட்டுங்கிறான்? வாராங்க.
என் வாயிலா உன்னை அடிச்சாலும் எனக்கு பாவமாகுதுடா.
ஆமாண்டா, அப்ப தொட்டு தொட்டு கும்பிட்டு போறாரு அப்படியே.
டேய் எனக்கு தேவை மாலை.
நீ யாரு? என் பருப்பு வச்ச உனக்கு தேவை மாலை, அப்புறமேட்டு வைக்கிறேன்.
ஆமா என்னடா பேசு, ஆம்பளை பேசு பேசு.
ஏன் பேசு? இது இது ஏன் பேச மாட்டோமா?
ஆ நான் ஒண்ணுமா?
இது என்னடா?
என்னடா என்ன வாச்சு போச்சு?
என்ன ஏன் என்ன ஏன் என்ன என்ன பண்ண போறா?
என்னடா என்ன
ஏய் அடங்கோ, என்ன என்ன ஊனிச்சுமா?
பையரா
உன் அம்மாவை தூக்கி போட்டு சாப்பிட்டுருவான். ஏய் வனத்துல இருந்து உன் அம்மாட்டம் அடிக்கிறான்டா அவன் தூக்கின்னு.
ஏடா என்னத்தா ஒரு அம்மா கோவம் போடுறாங்க?
நீ அடிச்சுனதை கோவம் வருதுன்னா அடங்க உங்க மூஞ்சில என்
என்னன்னு கேட்டு என்னத்தா?
கைய வைக்கிறான். ஏன் கோவப்படுறியா? ஏன் உன்ன பொறுமா கேளாம். என்ன ஏன் என்ன பண்ண சொல்ற? அவன் வந்து அடிச்சு கிடக்குறான்ற என்ன பண்ண ஆன்ஸ் வச்சுக்கிறா?
ஐயோ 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 ஐயோ.
ஆனா ஒரு சொல்லவே மாட்டான். போடா பிளடி நான்சென்ஸ் பிளடி என் புல்.
ஏய்
ஏய் பிளடி புல் போடா.
ஆ
சரியா?
யாரு பொழுது யாரு பொழுது?
அது இன்ஜின் பீஸ் போய்க்குதுடா, அதான் பொறுமையா ஏந்துக்குது.
டேய் மாலை எனக்கு வேணும்.
ஆ மாலை உனக்கு வேணும்.
ஆமா
மாலை எனக்கு வேணும், மாலை வேணுமா?
இந்த மாலை தான், இந்த மாலைக்கு தானே அடிச்சு கிடக்குறேன். செத்தா சொல்லாம கொள்ளாம வந்துட்டு போ போகுது.
டேய் அப்ப நான் சாவ சொல்றேன்.
சாவா மாலை தானே வேணும்.
இந்த மாலை எனக்கு வேணும். அவர் கூட
ஆராயோ வாழ மீன் லாயோ கதையே.
பன்னெண்டு வாராயோ வாராயோ
எங்க
மதையே வாராயோ வாராயோ.
அச்சா அச்சா
காப்பு காப்பு கட்டிதான் கேக்குறான். என்னடா எங்களை கூப்பிடலையா? அவன் நம்ம அவன் நம்மள கூப்பிடலையா?
எடவையா எடவையா
அடி உதவாங்கு அசர
ஆசர ஆசர
அவங்க புள்ளங்க
கண்டா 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 கண்டா
உங்க அம்மாளுக்கு இம்மா பெரிய கொண்ட எல்லா பாட்டும் பிடிக்கலன்னு ஆச்சுன்னா உனக்கு எந்த பாட்டு தான் போடலாம்?
ஏனவையா ஏவையா, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல.
அவனவையா,
இப்ப இன்னொரு பாட்டு பிடிக்கிற மாதிரி ரஜினி பாட்டு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
எடுத்து விடுறையா.
அதெல்லாம் ஆம்பளைக்குள்ள ஆம்பளை அது மாதிரி பண்ணக்கூடாது.
நான் இப்ப என்ன பண்ணோம்?
வானவில் வானவில்லை.
என்ன கேட்டுங்கிற நீ?
எனக்கு பாடல் வேண்டும்.
பாட்டு தானே வேணும்.
ஆமா,
சூத்த முன்னு போக்காரு. போடா, ஐய் போடானா போடா போடா, ஐய் போடா, துண்டியா பையா.
அதே தெரியாடா. உட்கார்றா. என்னடா அம்மா கோவப்படாதீங்கடா.
ஐய் ஐய் ஒழுங்கா உட்காருடா.
ஏன்டா நீயாச்சும் சொல்ல உட்கார்றா. பாட தானே சொன்னேன்.
ஐய் உட்காரண்டா,
பாடாலும் கூட மாட்டா. அப்புறம் பாடு
ஏ மன்னர்
தலையில வச்சின்னு ஓடிடலாம். ஐய் ஒழுங்கா ஆயிட்டா தம்பி.
ஜகடம் போடுங்கடா.
ஒரு எட்டையில
எத்தனையா எத்தனை கட்டக்குதாங்க?
எட்டு இல்ல இல்ல எத்தனைடா வச்சுக்க?
ஏய், இருக்கிறது மொத்தம் ஏழு தான்டா.
ஏழு தாங்குதா?
ஆமா, சேர்த்து பிடினா உன்னதான் இட்டுன்னு வந்து பிடிக்கணும்.
ஏன் ஒண்ணு சேர்த்து தான் புடியா? ஐய் நீ ஒழுங்கா நக்குடா. என்னடா நீ ஏன்டா கோப்புற? உங்க அம்மால பீசிருவோம்.
ஏடா
உட்காரா சூத்தம்.
ஏடா
இந்த நக்கை என்ன அப்படின்னா
நக்கத்துனா உனக்கு தெரியாது, நீ உட்காரு நான் காட்டுறேன்.
சரிடா.
தம்பி நக்குடா. அதான் நக்கத்து.
அவன் என்ன பண்றான்?
அவங்க அம்மா இது சைக்கிள்
ஐயோ,
உட்காரு.
நீ தீர்த்துறா.
ஆமா
மொத்த பஞ்சு பார்த்தா
நீ பண்ணு, அந்த முட்டை உடச்சி வீணா போ.
போன போட்டே தேவையில்லாதியா?
ஆமா ஏய் அந்த பாட்டுடா.
நீ கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
ஏய் தம்பி நீ தாளத்தை போடுறா. எங்கடா தாளத்தை போட்டுனா பத்தியா போட்டான் பத்தியா, எங்க போட்டான் பத்தியாமா?
யாரவா தாழ்த்த போடுறா. திருந்துலாகு. நீ என்ன சொன்ன?
தாளத்தை போடுறான்னா அவன் அங்கேயே போட்டு நிக்கிறான்.
அவன் என்ன பண்ணான்? இப்ப மறுபடியும் சொல்லு.
ஏய் ஒழுங்கா போடுறா தாளத்தை.
அருமையா தட்டுறியா?
ஏய் அந்த பாட்டை ஐயா கரெக்டா புடிக்கணும்.
அந்த பாட்டு தானே?
அந்த பாட்டு தான்.
குடிய சொல்ல குடிய சொல்ல இளைய நல்லா
சரி பாடு.
இப்ப பாரு, அவங்க அம்மால அப்படியே தூக்குறேன் பாரு.
ஐயோ,
ஏய் பாட்டுல தூக்குறேன்னா ஐயோ இவன் அச்சின்னு போடலாம் மனுக்கு அம்மா.
அப்படி சொல்ல.
அண்ணாமலை அண்ணாமலை ரஜினி
ஆடா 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 சொல்றான்
ஏய் நீ போய் உக்காடுறா, நீ போய் உக்காடுறா.
நானா ஒரு பாட்டு பாடுறேன்.
இன்னும் என் தலையில ஒத்த விதியாகுது இது நல்லா.
ஏய்
அதுதான் உக்காரு. அண்ணாமலை அண்ணாமலை
சபா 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 சபா.
செருப்பால வெட்டிடுவேன் மூணு. பாட்டு நான் பாருன்னா நீ பாருங்க. அடங்க உக்காந்துடா.
ஒரு வீக்க
எப்படியா பையன்?
ஐயோ ஐயோ.
ஏய் பாட்டு ஒழுங்கா பாருங்க. அண்ணாமலை அண்ணா யாரா பாடு? அட பாடு, பாட்டை பாடு இல்லையா? அண்ணாமலை அண்ணாமலை கரெக்டா இருக்குதா? ஏங்க உங்க அம்மா சூதி கரெக்டா இருக்குதா?
ஏய்
சுதி கரெக்டா. ஏய் சுதி கரெக்டா இருக்குதா பாரு.
தொதிடா.
ஐயோ ஐயோ
அதுல அதுல ஏன்டா அவங்க அம்மா வந்து உள்ள புட்டுறாங்க.
வாரி போட்டு வாங்கடா எங்கண்ணா.
டேய் பூ கிடையாது, சூ சூ சூ.
அதுதான் உக்காரு.
ஆ
அண்ணாமலை அண்ணா அடியாண்டா அடிடா உனதான் மைக்கு டெஸ்ட் பண்ணி.
இன்னும் அண்ணாமலை இருக்கிறீங்க.
ஆ
அண்ணாமலை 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 பால் எடுத்து போறாங்க இப்பதான்.
போர்த்தல போர்த்தல
யாருக்கு பால் எடுத்து?
அவன் தான் கேட்கணும், அவன் தான் கேட்கணும்.
யாருக்கு பால் எடுத்து?
எல்லாத்துக்கும் என் தாலி அறுத்து கொட்டிக்க.
ஒழுங்கா பாடுறா.
உன்னை வாரி போய் வெயில்ல போடோ, உன் பாடிய பத்து இடத்துல இறக்கணும்.
நான் செத்த
எப்பா இப்ப அம்மா வேலை கிடையாது,
வேணாம், உனக்கு உடம்பு சரியில்லை.
இப்ப அம்மா வேலை கிடையாது.
ஆ ஆ
பையா நாலாயிரம் கொடுத்தா எடுத்து போட்டு வந்துடுறோம்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா அதுவே எடுத்து போயிடுது.
ஓ நீ அந்த ரேட்டு பேசுறியா?
யாராச்சும்
எதுக்கு பாட்டு?
இப்ப குடிக்கிறேன் பாரு.
போர்த்தல போர்த்தல
பாட்டா இப்ப இந்த மாதிரி பண்ணாதீங்க, டைம் ஆகுதுடா. ஏற்கனவே ஓத்தாவது ஓத்தாவது.
ஏய்
அதுதான் அதுதான். ஆ கரெக்டா பிடிக்கணும். அண்ணாமலை அண்ணாமலை அவன் அவன் தான் அடிச்சான்.
இப்ப எப்படி அடிச்சா?
ஆ உம்மளை வாரி போற மாதிரி அடிச்சான்.
எப்பா எப்படி அடிச்சா?
ஆ சாவடி அடிச்சான்.
அவன் அதே மாதிரி அடிக்க சொல்லு.
என்னத்துக்கு நான் எப்படி காட்டுறேன்?
நீ நேரம் எப்படி காட்டுனா அது இப்ப இப்ப காட்டு பாப்போம்.
இப்படி எடுத்து இப்படி விட்டான். ஐயா மேலையா எனக்கு ஹைட்டு பத்தாது, நான் வேணா சேர் மேலே ஏறி ஏன்டா நீ மாதிரி என் உயிரை எடுக்கிறது? ஐயோ ஐயோ சாமி,
எப்படி?
அவன் ஏன் பேச மாட்டான்?
ஏன்டா பேசாண்டா? உன் வாயில நான் புட்டாலாமா வாத்துக்குது?
சொல்றா கேள்றா.
ஏன்டா இது மாதிரி என் உயிரை எடுக்க வரீங்க?
ஆ
அடங்கு.
ஏய் ஒரு மரியாதை.
ஆமா மரியாதை தான்.
டேய் அப்படி இருந்தாலும் நான் தான் எப்பேற்பட்டவன்.
ஆ மூடு மூடு.
எப்பேற்பட்டவன்?
வாத்தல வாத்தல.
ஆ நீ யாரு எப்படிப்பட்டவரு? ஏய் ரெண்டு நாளைக்கு லீவ்.
என்ன உங்க இஷ்டமா?
என்ன
என்ன உங்க இஷ்டத்துக்கு அடிக்கிறீங்க?
எப்படி அந்த பொண்ணை பார்க்கணுமா இல்லையா?
பார்க்கணும் பார்க்கணும்.
என்ன ஸ்டேட்டஸ் பூரா லவ் ஸ்டேட்டஸ் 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 தான் வச்சுக்கிறான்.
சும்மா தான்
எப்பதான் சாவு?
சாவும் போது உன்கிட்ட சொல்லிட்டு சாவுறேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுட்டு சாவு.
ஆ உன்னையும் கூட்டினே போய் சாவுறேன். சரி நீ பேசு. ம் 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 அதே தான்.
அப்படி இருந்தாலும் இந்த பண்டகாபுரி, இந்த பண்டகாபுரி
சைலண்ட் சத்தம் போடாங்க. சைலன்ஸ். ஐயா பேச போறாரு. சைலன்ஸ் சத்தம் போடாது.
இதாட என் கஷ்டம்
உண்மைங்க. ஏன்னா பத்து நாள் இங்க தொடர்ந்து ஆட்டம் ஆடிங்கிறோம்.
நீ சொல்லான்னு சொல்லட்டலோ என்ன என்ன தேப்பா?
உனக்கு எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். பண்ணி வா பேசு. நீ சைலன்ஸ் போட்டனா நீ பா.
இந்த பண்டகாபுரி
சைலன்ஸ் சைலன்ஸ். அப்புறம் ஆயா அவன் சும்மா இது மாதிரிலாம் பண்ணி தான் வந்து கட்சி வச்சிருவான்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஐயா பேச போறாரு. கம்முனு சைலன்ஸ்.
நான் பேசலாமா?
நீ பேசு பேசு.
பேசலாமா?
ஏன்டா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
பாப்பா குச்சி மிட்டாய் அப்புறமேட்டு சாப்பிடு. என்ன இந்த மாதிரி பண்ணிக்கிற? அவனை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவன் மூஞ்ச பார்த்தா என்ன எப்படி கொரோனாவுக்கு குஞ்சு பச்ச மாதிரி ஆகுது?
ஆ
வெரி நான்சென்ஸ். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீ பேசு.
இப்ப பேசலாமாடா?
பேசாண்டா பொட்ட பேச.
யாரு
பேசித்தான் தொலையா.
வாடா
ஐ எப்பதான் இவன் பேசுவான்னு தெரியலையே.
இப்ப பேசிட்டா
இப்ப பேசு.
இது என்ன நாடு?
சைலன்ஸ். பேசக்கூடாது. லைட்டு போறவன் ஒண்ணும் போட மாட்டான். அதனால தான் பேச மாட்டேன். ஏன்டா பேசு பேசு பேசு.
ஏய், இந்த பண்டகாபுரி ஆண்டு வரக்கூடிய ஏய், இதுக்கு மேல மூச்சு வரக்கூடாது.
சைலண்ட் சைலண்ட். அதே தான் அதே தான். ஆமா ஏத்து ஓடு.
கதையை ஓட சொல்லிட்டாங்க, கதைக்கு வா. ஏய், இந்த பண்டகாபுரி ஆண்டு வரக்கூடிய ஆமா என் ரூபத்தை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
ஆ அப்படியே பண்ணிக்கு கொட்டை எடுத்துட்டு கத்தி நடக்கிற பண்ணி கத்தி நடக்கிறமே கத்தி நடக்காத. உங்க அம்மால கொட்டை மேலே ஏறிக்கும்.
கௌரவமா படம் வாங்குவான்.
கொட்டை மேலே ஏறிக்கிச்சுன்னா புடிச்சுங்கன்னு தொங்கணும். அது என்னடா ஒரு வித்தியாசமா அடிக்கிற?
நான் மென்டலு.
நீ மென்டல்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், வெளி உலகத்துக்கு காட்டாதவா.
ஆ
ஏய், இந்த பண்டகாபுரி ஆண்டு வரக்கூடிய பத்மாசுரன் என்றால் இந்த ஈரேழு பதினான்கு லோகமும் எனக்கு அடக்கமாகும்.
ம் அதே தான். ம் ஆ ஐயோ உங்களுக்கு கிடு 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 என்று நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
எப்படி தெரியுமா?
அப்படி
ஏழு உலகம் நடுங்கோ. ஏழு உலகம் நடுங்கோ.
அண்டசராசரம் கண்டு நடுங்கிட.
இந்த பாட்டு வேணாம். இந்த பாட்டு ஒத்துக்கப்படாது.
ஏண்டா ஒத்துக்கப்படாது?
நான் சொல்ற பாட்டு பாடு.
என்ன பாட்டு?
அந்த ஓத்தாளிங்க அம்மாளி ஓத்தாளிங்க அம்மாளி நீ அந்த பாட்டு.
நீ தானே பாடுவ.
என்ன பாட்டு?
வாத்தாலிங்க மாலிங்க வாத்தாலிங்க.
எப்பா வாப்படி, நானும் இதோ ஒரு பத்து வருஷமா நாடகத்துறையில இருக்கிறேன்.
ஆ என்ன? ம் ஆ ம்
ஏண்டா நீ பாடுற பாட்டு எனக்கு தெரியல.
ம் ம் நான் உனக்கு வாத்தியாரு.
இந்த மேடையில நீ எனக்கு வாத்தியாரு. ஆமாண்டா, நான் உனக்கு சிஷ்யன்டா.
என்ன நான் நான் வாத்தியாருன்னு நீ வேற சொல்லணுமா? அத
சரி வாத்தியாரா,
நான் எத்தனை பேர் கத்து கொடுத்துக்கிறேன் தெரியுமா?
வாத்தியாரா, நீங்க என்னடா கதையில என்னடா பாடம் கத்து கொடுத்துக்கிறீங்க?
ஆ என்னென்ன கதையில உனக்கு என்னென்ன பாடம் வேணும்? நான் கத்து கொடுத்தவன் எவனும் ஆனா பத்திக்கு கீழே இல்லை, எல்லாம் மேலே போயிட்டாங்க.
எங்க மேல போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
மேலே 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 போயினே இருக்கிறாங்க.
ஓ, மேல உயர்ந்து விட்டார்கள்.
ஆமா, நலாங்கண்ணில இருந்தா அப்படியே போய் நிப்போம் பாரு. அந்த இதுவை வச்சுக்கின்னு, இந்த செங்கோலை வச்சுக்கின்னு.
எது வச்சுக்கிறீங்க? ஏண்டா நலாயிரம் எங்க செங்கோல் அங்குது?
ஆ இந்த சிந்தனை மதியை வந்து பாம்பு கொத்தும் பாரு.
டேய் சந்திரமதி, சந்திரமதி தான் பாம்பு கொத்துதா?
சந்திர சந்திரமதியை கொத்துது,
ஏண்டா எதுல ஆரம்பிச்சு எதுல ஓடுறா?
ஏதோ ஒரு மதியில கொத்துது. அவங்க கதையை ஓட்ட சொல்றாங்க, நீ போய்.
டேய், அப்படி இருந்தாலும் இந்த ஈரேழு பதினான்கு லோகத்தில் வெல்லவோ கொல்லவோ யாருமே கிடையாது.
ம் ஆ ஆமாங்க, உங்களுக்கு நிக்கிறே கிடையாது.
ஆனால் எனக்கு ஒரு மனக்குறைடா. டேய், நிக்க கிடையாது, டவுசர் கிடையாதா?
ஆஹா ஜட்டி கூட போறது.
டேய், ஆனால் எனக்கு ஒரு மனக்குறை என்ன தெரியுமா?
ஆ என்ன?
அதோ தெரிகின்றது தேவ உலகம்.
ஆமா,
அந்த தேவ உலகத்தை நீண்ட நாட்களாக கைப்பற்றலாம் என்ற ஒரு ஆசை இருக்கின்றது.
ஆசை இருக்கிறது.
தற்போது எங்கே செல்ல வேண்டும்? தேவ உலகம் புறப்பட வேண்டும்.
எங்கே செல்ல வேண்டும்? அங்க போலாம்.
அது எப்படி போகணும்?
எந்த வண்டியில போலாம்?
ஓ, எத்தனை வந்து அந்த வண்டி எத்தனை ஆ வாங்கி வச்சுக்கிறியா?
எந்த வண்டியில போலாம்? ராயல் என்ஃபீல்டுல போலாமா? ராயல் என்ஃபீல்டு. ம் ஆ எடுத்துக்கலாம்.
முதல்ல கம்பெனி வாங்கி ஆக்கு, அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். எப்படி போனோம்? ஐ, ஆனா தேவ உலகம் தன்னையே நாடுவேன், அந்த தேவ இந்திரனை
தேவலோகத்தனை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை நாடுவேன். ஓடி ஒழிந்தாலும் தேடி வருவேனே. இலகாத மனதவரை கண்டான்.